நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க ஒரு பெண் இருந்தா அப்துல்லான் முபாரக் ரஹிமகுல்லாஹுடைய காலத்தில் அவ பேசுறதே குருவானாலதான் பேசுறதே எதால் என்ன வீண் பேச்சு பேசிப்படாது அப்துல்லான் முபாரக் ரஹிமகுல்லா நீண்ட சம்பவம் இது கொஞ்சத்தை நான் ஹஜ்ஜை முடிச்சுட்டு வாராங்க ஹஜ்ஜ முடிச்சுட்டு வாராம அப்படியே பாதையில பாலைவனத்தில் பார்க்கறாங்க ஒரு கூடாரத்தில் ஒரு பெண் இருக்கிறாள் அஸ்லாம் வலைக்குமே சலாம் சொன்னான் நடு ரோட்டில் நிற்கிற பெண் இந்த பெண் பதிலை சொல்லிட்டு அப்துல்லா முபாரக் ரஹிமஹுல்லா அந்த பெண்ணிடம் கேட்டாங்க எங்கே போக போறீங்க விடத்துல நிற்கிறீங்க அந்த பெண் சொன்னா சுல்லதி மஸ்ஜி மஸ்ஜி குருவான தொண்டா காபாக்கு மக்காக்கு வந்தேன் ஹஜ்ஜிக்கு வந்தேன் நான் ஃபலஸ்தீனுக்கு போகணும் மஸிது உல் அக்ஸாவுக்கு போகணும் குர்வான் அப்துல்லா முபாரக் ரஹிமஹுல்லா கேட்டாங்க எத்தனை அந்த இடத்துல தங்கி தங்கியிருக்கிறீங்க சவியா குர்வான் ஆயத்தொகு மூன்று இரவுகள் அப்துல்லா முபாரக் ரஹிமஹுல்லா கேட்டாங்க சாப்பாடு எல்லாம் முழு சாப்பாடு எல்லாம் எப்படி கேள்வியில் என்ன பதில் சொல்லும் அந்த பொம்புல சொல்றா நோன்பு குடிப்பது உங்களுக்கு சிறந்தது நோன்பு நான் நோம்பு நான் அப்துல்லான் முபாரக் ரஹிமஹுல்லா கேட்கிறாங்க இப்ப சரி நான் பேசுற மாதிரி ஏன் நீங்க அரபியில பேசுறீங்க இல்ல குருவானாய தோகுறிங்களே முழுதுக்கும் அந்த பொண்ணு அதுக்கும் பதில் சொன்னால் மா எல் ஃபியபுமின் கவுலின் இல்லா ல தெய்ஹ ரகீபுன் அதீது உங்களோட நாவிலிருந்து ஒரு சொல்வழி வந்தால் ரக்கீப் அதீதரும் போயிடும் அதான் நான் பேசுறேன் அப்துல்லா முபாரக் ரஹீம் அகுல்லா இறக்கம் வந்துட்டு தண்டை வாகனத்தில் ஏற்றுகிறார் பின்னால ஏற்றி கூட்டிகிட்டு போகிறார் போகும்பொழுது பேச்சுவார்த்தைகள் நடக்குது கேட்டார் உங்களுக்கு கணவன் இருக்குதா என்ன பதில் சொல்லணும் அந்த பொம்பளை அதுக்கும் பதில் சொன்னுதலக்கும் தசூவுக்கும் ஈமான் கொண்டவர்களே சில விடயங்களை பத்தி கேட்காதீங்க அது வெளியே வந்தா உங்களுக்கு கேடாக மாறிடும் அப்துல்லான் முபாரக் மௌனமா போறார் போய்

என்ன நாவல் இருந்து வார வார்த்தைக்குதே மிக பொறுமதியான வார்த்தைகளாக இருக்கும் கியாமத்து வரைக்கும் அவைகள் எழுதி வச்சிருப்பாங்க அல்லாஹ் அதற்கு உயர்ந்து